அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு தேங்காய் பால் ட்ரை நட்ஸ் போட்டு ஒரு கீரு, அது பார்க்கலாம். இது தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். 4 பேர் இருக்கோம், அதனால் நான் இவ்வளோ தேங்காய் உடச்சிருக்கேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே இது தான், அதனால் இவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இது வந்து ட்ரை நட்ஸு நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். பாதாமும் பிஸ்தாவும் நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இது இருக்குது. இது நான் கொஞ்சம் இப்படி உரிச்சிருக்கேன். மார்னிங் உரித்தேன். சரி, அப்போ ஞாபகம் வந்தது உங்களுக்கு எடுத்துடலான்னு மார்னிங் உரிச்சிருக்கேன். இது இப்போ இது வந்து ஒரு ஊற வச்சுருக்கேன் இல்லையா, இதனால் 4 மணி நேரம் ஊறினா கூட போதும். இது ஊற வச்சு இதை உரித்து வச்சுட்டேன். இது வந்து அக்ரூட் வந்து அப்படியே போட்டுக்கலாம். அதனால் இது வந்து அக்ரூட் அப்படியே போட்டுக்கலாம். இது மற்ற எல்லா நட்ஸும் வந்து நான் அப்படியே டேட்ஸு இதெல்லாம் நான் அப்படியே போட்டுப்பேன். இது வந்து பாதாம் பேசின் ஊற வச்சுருக்கேன். இது நம்ம லாஸ்ட்டு போடலாம், இது அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சுட்டு உரிக்கணுன்றதுக்காக காமிக்கிறதுக்காக இப்போ பண்ணேன். இப்போ நம்ம வறுக்கிறது என்னென்னு வறுத்துக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து ஆலிவ் சீடு, இது ஃப்ளாக்ஸ் சீட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சீடு இது. இதை லைட்டாக வறுக்கணும். இது பம்கின் சீடு, இதையும் லைட்டாக வறுத்துக்கலாங்க. இது வந்து சாரப்பருப்பு, இது நெய் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இது மற்றெல்லாம் ட்ரையாக வறுக்கணும், இது மட்டும் நெய் போட்டு வறுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வச்சுருக்கேன். அத்திப்பழம் ட்ரையாக இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் தண்ணியில் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணியில் போட்டால் ஒரு 2 மினிட்ஸில் அது ரெடி ஆகிடும். அப்படியே டேட்ஸும் ஊற வச்சுருக்கேன். டேட்ஸ் ஊற வச்சுருக்கேன். டேட்ஸ் ஊற வச்சுட்டுனா மேலே கழுவிட்டு அந்த அழுக்கும் போயிடும், அந்த உள்ளே இருக்க சீடு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோ. ஸோ நான் டேட்ஸ்லாம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாய் ரெடி பண்ணியிருக்கோம். ஆலிவ் சீடு மட்டும், ஃப்ளாக்ஸ் சீடு இவ்வளோ போதும். நான் 4 மெம்பர்ஸ் தான் பண்ணுறேன். ஃப்ளாக்ஸ் சீட் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வறுத்தாலே போதும். இதே வறுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். இது வறுத்ததுக்கப்புறம் அப்போ உடனே யூஸ் பண்ணிடணும். அதனால் நான் தேவைப்படும் போது மட்டும் வறுத்துக்கலான்னு அப்படி வச்சுருக்கேன். சும்மா லைட்டாக இது டோஸ்ட் பண்ணணும், ரொம்ப இல்லை. இது கொள்ளு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ளாக்ஸீட் ஒமேகா 3 இருக்குது, ரொம்ப நல்லது. ஆனால் ரொம்ப எடுத்துக்கக்கூடாது.
இதை நான் ரெடி ஆகிட்டு உடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆலிவ் சீடு வந்து நான் கொஞ்சம் நல்லாவே வறுத்து கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் பம்கின் சீடும் நான் கொஞ்சம் வறுத்துருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்களேன். எடுத்தாச்சு. இதை ஃபுல்லாக உரித்து வச்சாச்சு. இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு பாதாம் பிஸ்தா ரெண்டுமே ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு சாரப்பருப்பு வந்துட்டு கொஞ்சம் நெய் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் சொட்டு விட்டால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் தான் போட போகிறோம். சும்மா கொஞ்சம் இதை டோஸ்ட் பண்ணிட்டா போதும். லைட்டாக இதை ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேண்டாம், நல்லா இருக்காது. லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இது கீ போட்டு ரோஸ்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரப்பருப்பு எல்லோரும் பாயசத்துக்கு மட்டும்தான் போடுவாங்க. இது நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் பால் கீருக்கு. தேங்காய் உடைச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த கீருக்கு போடுறதுக்கு. இப்போ நம்ம அத்திப்பழம் வந்து ஒரு நமக்கு தேவைப்படும் போது மட்டும் தண்ணி போட்டால் போதும். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அப்போ தண்ணி போட்டால் போதும். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி போட வேண்டாம். ஏன்னா இது வாஷ் பண்ணுறதுக்கு தான். சும்மா மேலே வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நம்ம தேங்காவை நம்ம இப்படி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சு நானே பிடிச்சிட்டு எடுத்துகிட்ருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஒரு நிமிஷம். அது இப்போ அரைச்சிட்டோம் இல்லைங்களா, தேங்காவை அரைச்சிட்டோம். இதில் போட்டுட்டு இப்படி வடிகட்டி அந்த தேங்காய் பால் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்படி நம்ம எல்லா தேங்காவையும் போட்டுட்டு அரைச்சி இதில் அரைச்சிட்டு இதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் பால் தனியாக எடுத்துக்கணும். தேங்காய் இருக்குது. நம்ம இப்போ போட போகிறது அத்திப்பழம் போட்டோம் உள்ள. அப்புறம் இதை நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம டேட்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சீடு எடுத்து வச்சுருக்கோம். அந்த வாஷ் பண்ண தண்ணிங்க நான் இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துடாதீங்க. இது நல்லா ரொம்ப அழுக்காக இருக்குது, ஆனால் ஸ்வீட்டாக தான் இருக்கும், ஆனால் நல்லா இல்லை, அது விட்டுருங்க. டேட்ஸ் மட்டும் இதில் போட்டுக்கலாம். இது டேட்ஸ் இருக்கனால ரொம்ப சுகரும் போட வேண்டாம்.
இப்போ நம்ம இந்த நட்ஸ்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்துட்டு இதை போட்டுக்கலாம். இதை லாஸ்ட்டு பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் மட்டும் அரைஞ்சால் போதும், ஆனால் ரொம்ப அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம மிச்சம் வச்சுருக்கிறது வந்து இது 3 தான் நம்ம வச்சுருக்கோம். இதை நம்ம லாஸ்ட்டு போட்டுக்கலாம். வெல்லம் வச்சுருக்கோம், ஸ்வீட் வேணும்னா போட்டுக்கலாம். ஓகே, நான் வந்து மிக்சியில் வந்து ஒன்று பாதியமாக அரைச்சிடுறேன். ஓகே, இது அது நல்லா மசிஞ்சிட்டு ஒன்று பாதியமாக இருக்குது. இப்போ இதை சீடு போட்டுக்கிறோம். இது ஆலிவ் சீட். நம்ம பனவெல்லம் போட்டுக்கிறோம். இது ரொம்ப ஸ்வீட் வேண்டாம், இது போதுமாக இருக்கும். டேட்ஸ் போட்டுக்கிறோம் இல்லைங்களா. நம்ம மீதி தேங்காய் பால்
ஓ, 12ஆம் தேதிக்குள்ள வந்து அப்ளை பண்ண சொன்னா இந்த லெட்டர்த்தையும் உங்களுக்கு டாக்குமெண்ட் அனுப்பி
தேங்காய் கீருக்கு எல்லா பாலையும் போட்டோம்.
கொஞ்சம்.
போட்டுட்டு இப்போ நம்ம இந்த சாரப்பருப்பு நெய்யில் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது இதில் போட்டுக்கிறோம். அவ்வளோதான், இது வந்துட்டு ரெடி.
சரி, இந்த மெசேஜ் யார் அனுப்பிச்சா?
கொஞ்சம் நம்ம கடல் பாசு இல்லைன்னா வந்துட்டு பாதாம் பிசின் ரெண்டுத்தில் எது வேணாலும் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அப்படிங்களா? சரி, ஓகே, நான் கேட்டு
இது குளிர்ச்சிக்காக, இது சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். அவ்வளோதான், ரெடி. கீர் ரெடி. கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு நம்ம பனவெல்லம் போட்டிருக்கோம், கருப்பட்டி கூட போட்டுக்கலாம் நீங்கள். கீர் ரெடி.
சாமியார், பணக்கார சாமியார்.
ஐயோ நான்.